இன்றைக்கி வந்து கொல்லிமலையில் இருக்கேன். கொல்லிமலையில் அப்படியே அந்த பெண்டு பெண்டாக போயிட்டு தான் போனோம். கொண்ட ஊசி வளைவு எழுபது பெண்டு மொத்தம், எழுபத்தி ரெண்டு பெண்டு.
எழுபத்தி ரெண்டுண்ணா.
இதில் விடிகாலம் நாலரை மணி இப்போ டைமு. கொல்லிமலையில் வந்து நிறைய வசீகர பொருட்கள் இருக்குது. இங்கே நாமக்கல்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் நாட்டு மருந்து கடை வச்சுருக்கிறவங்களாம் அவங்களுக்கு தெரியும் இந்த கெமிக்கல் இது இந்த மூலிகை என்ன வேலை செய்யும், இந்த மூலிகை என்ன வேலை செய்யுன்னு. அவங்க வந்து இப்படி தூவி விட்டு போயிடுவாங்களாம் கொல்லிமலை அடிவாரத்தில். இப்போ நீங்கள் போய் ஒரு மூலிகை கேட்குறீங்க அப்படின்னா நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் அந்த மூலிகை எடுத்து பண்ணுவாங்களாம். இப்படி கொல்லிமலையுடைய பேரை வச்சு சில பேர் சம்பாதிப்பதும் உண்டு. கொல்லிமலையை வச்சு சில பேர் மக்களுக்கு உதவி பண்ணுறதும் உண்டு. அருள்வாக்கு சொல்லக்கூடிய முக்காவாசி குரூப்பு கொல்லிமலை தான் வரும். இங்கே இல்லாத ரகசிய மூலிகையிலே கிடையாது. சுற்றி அலையணும். அலைஞ்சிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் அப்படியே நடந்துடும். கொல்லிமலை மர்மங்கள் நிறைந்ததாக சொல்கிறாங்க. நிறைய ஜீவராசிகளை சில பேர் பார்க்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இங்கே இந்த கொல்லிமலையில் வந்து தெய்வம், அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் அரபீஸ்வரர், எட்டுக்கை அம்மன், அப்புறம் வந்து பெரியசாமி. அதனால் ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு வகையான பவர் சக்தி உண்டு. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். வாங்க, நிறைய அபூர்வமான தகவல்களை தருவோம்.